நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
ஏ சமுத்திரராஜனே, அன்று பாற்கடல் கடைந்த போது மகாதேவ சிவசங்கரர் ஆலகால விஷத்தை அருந்தி அகிலத்தை காத்தருளினார். அதுபோல தாமும் இன்று பைரவன் என்ற பேருடைய விஷத்தை அருந்தி அகிலத்தை காத்தருளினீர்கள். தங்களைப் போன்ற மேலோர்கள் அகிலங்கள் வாழ்வதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்வார்கள். அடுத்தவர் துன்பங்களை நீக்குவதையே ஒரு தொண்டாக செய்து வருகிறீர்கள். தாம் பேதமின்றி பாவிகளுக்கும் புனிதர்களுக்கும் இடம் தருகிறீர்கள். சமுத்திரராஜனே, தாம் செய்து வரும் உத்தம பணிகளுக்காக தெய்வத்தன்மை பெற்றீர்கள். கரை தாண்டாத நேர்மைக்கும் பொறுமைக்கும் பூமியில் உள்ளோர் உங்களை பூஜிக்கின்றார்கள்.
வைஷ்ணவி, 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 நான் உனக்கு திருமணம் என்ற விலங்கு மாட்டி உயிர் உள்ளவரை என் பிடியில் வைத்துக் கொள்ள நினைத்தேன். மாயம் புரிந்து என்னை நீ சமுத்திர மட்டத்திலே கட்டி போட்டு விட்டாய். வைஷ்ணவி, நீ போட்ட தடைகள் சமுத்திரத்தின் அலைகள்தான். பன்னெடுங்காலம் என்னை பிடித்து வைத்துக் கொள்ளும் சக்தியற்றது. நீ போட்ட விலங்கை உடைத்துக் கொண்டு வருவேன். மின்னலை யாரும் பிடித்து வைத்துக் கொள்ள முடியாது. மகா பயங்கரி நீ வைஷ்ணவி, நீ மகா பயங்கரி. யார் சிரிப்பது? இன்னொருவர் துன்பம் இன்பமாயிருக்கிறதோ?
பைரவா, நீ இப்படி பேசுவதுதான் என்னை சிரிக்க வைக்கிறது.
அசுரராஜன் பைரவனை பற்றி தெரியாதவன் பின் விளைவுகளை பற்றி அறியாதவனாயிருக்க வேண்டும்.
உன்னை போன்ற வல்லமையற்றவனிடம் அஞ்சுவேனா நான்?
ஓ, உனது சிரிப்பா ரத்னாகரா? கடலில் தள்ளியது அல்லாமல் எதிரில் உட்கார்ந்து சிரிக்கிறாயா?
பார்வை பழுதுபட்டு விட்டதா பைரவா? இன்னும் என்னை ராஜா ரத்னாகரராகவே நினைத்துக் கொண்டிருக்கிறாய். நான் சமுத்திரராஜன் பைரவா, சமுத்திரராஜன். நீ இப்போது என் கடலுக்குள்ளே சிறைப்பட்டிருக்கிறாய்.
இந்த கடல் வெறும் உனது மாயைதான். நீயும் இப்போது உன் மாயையால் பைரவனை பயமுறுத்துகிறாய்.
மாயை?
இல்லை அசுரராஜனே, இல்லை. உன் அணுகுமுறைதான் அப்படி. நீ உண்மையை மாயை என்று நினைக்கிறாய், மாயையை உண்மை என்று நினைக்கிறாய். இந்த மடமையான முடிவினால் தான் நீ இப்படி ஒரு நிலையில் இருக்கிறாய்.
ஏ ரத்னாகரா, நீ மட்டும் உன்னுடைய மகள் இந்த நினைப்பில் மூழ்கியவர்கள். பைரவனை இப்படியாக சிறைப்படுத்தி இருவருமே இப்படி ஒரு விளையாட்டு விளையாடுகிறீர்கள். பார், பிடிபட்ட பிறகும் நான் உங்கள் இருவரையும் விடப்போவதில்லை. நீ உயிரோடு இருக்கிறாயா ரத்னாகரா?
நீரை நெருப்பினால் அழிக்க முடியாது பைரவா. அப்படி நினைத்து செயல்படுபவனை உலகம் ஒரு முட்டாளாக நினைக்கும் பைரவா.
ஏ ரத்னாகரா, விரிந்த இந்த கடலை என்னால் எரிக்க முடியும்.
முட்டாள் நீ.
நீதான்.
நானா? உன் அகந்தையை கொஞ்சம் அடக்கிக்கொள். நான் சமுத்திரராஜன், சமுத்திரராஜன். பைரவா, என் மீது மாயைகள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. நான் அப்போது போல் இப்போது இல்லை. மானிட உடலில் அப்போது இருந்தது போலல்ல. உன்னுடைய மாயங்கள் என் மீது பாய முடியாது. ஏனெனில் என் பக்கம் வைஷ்ணவி தேவியின் ஆசீர்வாதம் என்ற கவசம் என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது.
மாயக்காரியின் மாயத்தை கவசம் என்கிறாயா நீ? வைஷ்ணவியே இல்லாமல் செய்து விடுவேன். வைஷ்ணவியும் இருக்க மாட்டாள், உனக்கு பாதுகாப்பு கவசமும் இருக்காது. என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது சமுத்திரராஜனே, முடியாது.
<laughs> நினைத்தது நடக்காது பைரவா. நல்லதை சொல்கிறேன், மாதாவையே சரணடைந்து விடு.
நடக்காது, அது நடக்காது.
அப்படி என்றால் நீ இதே நிலையில் என் பிடிக்குள் இருப்பாய்.
இல்லை ரத்னாகரா, இல்லை. மகளும் நீயும் சேர்ந்து செய்யும் மாயையில் இருந்து பைரவன் விடுபடுவான்.
<laughs>
ஏ ரத்னாகரா, ஏ வைஷ்ணவி, என்றாவது உங்கள் வஞ்சக வலையிலிருந்து வெளிப்பட்டு வெற்றி அடைவேன். மாயம் புரியும் மாயக்காரர்களின் பிடியிலிருந்து விடுபடுவேன். அப்போது பார் என் திறமையை வைஷ்ணவி. நீ என் வழிக்கு வருவாய், வருவாய்.